நடிகர் விஜய் அறிமுகப்படுத்திய தவெக கட்சிக் கொடியை மஞ்சள் தூள், மிளகாய் பொடி கொண்டு உருவாக்கிய இல்லத்தரசி. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கிய அவர் இன்று கட்சிக் கொடியை அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து ரசிகர்கள் உற்சாகமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை சமூக வலைதளங்களில் பரப்பி வரும் நிலையில் திருப்பூர் மங்களம் சாலை குளத்துப்புதூர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகா என்ற இல்லத்தரசி தனது வீட்டில் உள்ள மஞ்சள் தூள், மிளகாய் பொடி, வளையல், ஸ்டிக்கர் பொட்டு உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை உருவாக்கியுள்ளார். கொடி மிகவும் அருமையாக அமைந்துள்ளதாகவும் சிறுவயது முதலே நடிகர் விஜயின் தீவிர ரசிகை எனவும் அவர் அரசியலிலும் நிச்சயம் வெற்றி பெறுவார் என தெரிவித்தார்.